அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்த நட்சத்திரத்தினுடைய இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூட கூடிய அதி அற்புதமான நட்சத்திரம் எதுன்னா, கன்னியா ராசியில் வீற்றிருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம் தான். இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் நான் இப்போ எல்லா எல்லா பதிவுலையும் சொல்கிற ஒரு விஷயந்தான். அதாவது நான் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு மட்டும்தான் இந்த பதிவு, நம்ம வீட்டில் அஸ்த நட்சத்திரத்தை யாரும் பிறக்கலை, நமக்கு இந்த நட்சத்திரம் தேவையில்லை அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது ஜஸ்ட் என்னென்னா, இந்த அஸ்த நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினாலும் அதனுடைய எஃபெக்ட்டு இந்த பலாபலன்களை சார்ந்து, இந்த பரிகாரங்களை சார்ந்து, இந்த வழிபாட்டுகளை சார்ந்து தான் இருக்கும், இருக்கணும். அப்போ தான் அந்த தசாபுத்தி வேலை செய்யும். அதனால எல்லா நட்சத்திரங்கள்லையுமே ஒரு சிறப்பு இருக்குது. அந்த அப்போ அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தும் போது அதனுடைய நம்ம அதனுடைய தேவைகளை நம்ம எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அஸ்த நட்சத்திரத்துக்கு போவோம். இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கன்னியா ராசியில் வீற்றிருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தினுடைய சின்னம் என்ன தெரியுமா? கை. அதாவது இப்படி இருக்கும், இப்படி இருக்கக்கூடிய இரண்டு கைகள். அப்போ என்னென்னா, அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கவலையில், என்ன கஷ்டத்தில், என்ன ஒரு மைண்டு டென்ஷனில் அவங்கக்கிட்ட போனாலும் கை கொடுத்து, அதாவது நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கை கொடுக்கறது என்னென்ன, ஒரு ஒரு அன்னைக்கெல்லாம் அவங்க கை கொடுத்து என்னை தூக்கி விடலைன்னாங்க, எனக்கு குழிக்குள்ளேருந்து தூக்கி விடுறதல்ல, அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க மேலே ஏற்றி விடுறது, அந்த ரெமெடி சொல்கிறது, அல்லது பக்கபலமாக ஒரு ஆறுதலாக பேசுகிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு அர்த்தமாக தான் இந்த சின்னத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க முக்கால்வாசி மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க நர்சிங் சம்மந்தப்பட்டது, ஃபார்மசி சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சார்ந்ததில், அதாவது எப்படி சொல்கிறாங்க, டாக்டர் அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன செய்யலாம் அப்படின்னா சிசேரியன் அப்படிலாம் போவாங்க. ஆனால் நர்ஸு அப்படிங்கும் பொழுது அவங்கள கவனிச்சிக்கிறது, அவங்கள டைமுக்கு மாத்திரை கொடுக்கறது, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது, தூங்குனீங்களான்னு கேட்குறது, என்ன செய்யுதுங்களான்னு கேட்குறது, அப்பப்போ வந்து கேரிங்காக பார்த்துக்கிறது, இதெல்லாம் நர்சிங் தானே. அப்போது அந்த கைன்னு கொடுத்ததற்கு எந்த அளவுக்கு கை கொடுத்து கொண்டு போகிற அமைப்பு இருந்ததுன்னா அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு கையை சின்னமாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குண அதிசயங்கள் மிக்க ஒரு சேவை மனப்பான்மை உள்ள ஒரு மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு முழுமையான தன்மை பெற்ற நட்சத்திரம் தாங்க அஸ்தம். இப்போ இதில் யார் பிறந்தான்னு பார்ப்போம். இப்போ இதில் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி தேவி. இப்போ ஆனால் இது இதுக்கு கொடுத்துருக்கிற வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஸ்விதா அப்படிங்கிற ஒரு தெய்வம், ஸ்விதா தெய்வம்ங்கிற ஒரு தெய்வத்தை தான் வணங்கணும்னு சொல்லி இந்த நட்சத்திரத்துக்கு வணங்க வேண்டிய தெய்வமாக பெண் தெய்வத்தை கொடுத்துருக்காங்க. அதனுடைய நீங்கள் ஸ்விதான் போட்டு யூடியூப்பில் பாருங்கள், அதனுடைய கையில் என்ன வச்சிருக்கு, அதை எப் அது எதற்காக அவதரிச்சது, அதை எதை சரி செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு விவரமாக தெரியும். ஓகேங்களா? இப்போது இந்த இந்த நட்சத்திரம் எப்படி பிறந்துச்சு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பார்ப்போம். இப்போ இந்த நட்சத்திரம் பிறந்த விதம் அப்படிங்கும்போது பிரம்மதேவர் ஒரு யாகம் பண்ணுறாரு. பிரம்ம பிரம்மா வந்து ஒரு யாகம் பண்ணுறாரு. அப்போது அந்த யாகத்துக்கு சரியான இன்னைக்கு நம்ம வீட்டில் பெண்கள் கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போகணுன்னா அப்போ தான் வீட்டுக்குள்ளே போவாங்க, வெளியில் வருவாங்க, சேலையை கட்டுவாங்க, பவுடரை போடுவாங்க, பிள்ளைய பார்ப்பாங்க, வீட்டை பூட்டுவாங்க, சமையல் கட்ட போய் கேஸ் ஆஃப் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு சாமானியமாக வீட்டை விட்டு வெளில வரமாட்டாங்க இல்லையா? இது எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிற ஒரு விஷயம் தானே. வண்டியை வச்சுட்டு நிறுத்திக்கிட்டே ஏ என்னாச்சு என்னாச்சுன்னு சொன்னால் தான் அவங்க வெளில வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்றைக்கும் குடும்பஸ்திரிகிட்ட உண்டு. ஏன்னா போகணுங்கிற எண்ணம் மட்டும்தான் ஆண்களுக்கு, ஆனால் போகும்போது போயிட்டு வரும்போது எல்லாம் சேஃப்டியாக இருக்கணுங்கிறது பெண்களுடைய ஏக்கம். அப்போது இவங்க அதே மாதிரி இது வ இது வந்து சாதாரண ஒரு லேடிக்கு மட்டும் இல்லை, சரஸ்வதி தேவிக்கும் அந்த சோதனை வந்துருச்சு. அப்போ பிரம்மா ஒரு யாகம் நடத்தும்போது சரஸ்வதி தேவி அந்த யாகத்துக்கு வர்றதுக்கு, அதாவது உட்காருவாங்க இல்லையா, தம்பதியராக உட்காருவாங்க இல்லையா, அந்த யாகத்துக்கு உட்கார்றதுக்கு சரஸ்வதி தேவி வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. அப்போ அந்த முகூர்த்த நேரம், அந்த யாக நேரம் தவறும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா காயத்ரி தேவியை கூப்பிட்டு காயத்ரி தேவியை வந்து ஒரு அவதாரம் எடுக்க வச்சு காயத்ரி தேவியை த பக்கத்தில் உட்காந்து மனைவியாக உட்கார வச்சு அவர் அந்த யாகத்தை பிரம்மா செஞ்சு முடிக்கிறாரு. அப்போ அதை செஞ்சு முடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா சரஸ்வதி தேவி வந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்த காயத்ரி தேவி ஃபுல்லப் பண்ணிடுறாங்க. அப்போ என்னன்னா காயத்ரி தேவி அவதரித்த நட்சத்திரம் அதனுடைய வரலாறு அப்படிங்கிறது பிரம்மனால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ காயத்ரி தேவி தான் இதற்கு வணங்க வேண்டிய தெய்வமாக அஸ்த நட்சத்திரத்துக்கு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனுடைய விருட்சம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். இப்போ நம்ம சொல்லுவோம், ஒரு பாட்டு கூட இருக்கு, அத்திப்பழம் செவப்பா என் அத்தை மக செவப்பா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி அந்த பழம் மேலே பார்க்கும்பொழுது இருக்கிற உருவத்தை விட உடைத்து பார்க்கும் பொழுது உள்ளத்தில் உள்ள அவ்வளோ ஒரு ரெட்டிஸாக இருக்கும். அப்போ என்னென்னா அவங்க வெளி தோற்றத்திற்கு எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கும் பொழுது நல்ல திடகாத்திரமான அந்த அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. ஆனால் அங்கே உள்ள ரெட்டிஸாக இருக்கிறது என்னங்க, ரத்தம். அப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னா அத்திப்பழம் செவப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க சிறந்த மே சிவந்த மேனி அப்படிங்கிறத விட அந்த ரத்த சம்மந்தப்பட்ட ரத்த அணுக்கள் சம்மந்தப்பட்ட தாக்கம் அந்த அந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஜனிச்சவங்களுக்கு இருக்கும். அதனால தான் அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகம் அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த காரக நபர்களுக்கு, இப்போ சுக்கிரன் இருந்தால் அத்தைக்கு, அஸ்த நட்சத்திரமாகவே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கும். அப்போ என்னென்னா அந்த ரத்த அணுக்கள், ஏன்னா அத்திப்பழம் சிவப்புங்கிறோம் இல்லையா, அந்த ரத்த அணுக்கள் குறைந்து வெள்ளை அணுக்களினுடைய தாக்கங்கள் இருக்கும்போதுனால தான் அந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸு அங்கே வருது அஸ்த நட்சத்திரத்தில். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனுடைய விலங்கு அப்படிங்கும்போது பெண் எருமையை கொடுத்துருக்காங்க. எருமை என்ன பண்ணும்? நம்ம வந்து படுத்துச்சுன்னா எழுப்புறது ரொம்ப கஷ்டம். அப்போது அது என்னென்னா சேறு சகதி கண்ட பக்கம் அது அது வந்து ஒரு மத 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 மதன்னு இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க தனக்கு உண்டான வேல்யூ என்னன்னு அவங்களுக்கே தெரியாமல் அவங்க தூங்குனா போதுங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. தூக்கம் ரொம்ப வரும். அதனால தான் அந்த தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு தூக்கம் எங்கே போனாலும் அதிகமாக வரும்னு சொல்கிறது. அப்போ இதெல்லாமே என்னென்னா இந்த இந்த விலங்கை கொடுத்துருக்கிறதும் சரி, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள் கொடுத்துருக்கிறதும் சரி, அதற்குண்டான மரங்களை கொடுத்துருக்கிறதும் சரி, இது எல்லாமே அதுதான். அப்போது இதற்கு உண்டான பறவை என்ன கொடுத்துருக்காங்கன்னா பருந்து. பருந்து நீங்கள் வந்து கழுகு வேற, பருந்து வேற. பருந்து பார்த்தீங்கன்னா பருந்துக்குன்னு ஒரு சில குணம் இருக்குது. அதனுடைய குணங்கள் எல்லாம் அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போது அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய சின்னம், அதாவது வெற்றி சின்னம் அப்படிங்கக்கூடியது என்னென்னா, இவங்க ஒரு முத்து ஸ்டோன் வச்சு போட்டுக்கிட்டாங்கன்னா தனத்தாரை, சம்பத்து தாரை, குடும்பத்துக்கு உண்டான விஷயம், பொருளாதாரத்துக்கு உண்டான விஷயம், தன்னுடைய வாக்கு பலம் எல்லாமே அதிகரிக்கணும்னா வெண்முத்து, இதுக்கு வந்து வெண்முத்து தான் வெற்றி சின்னமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா சித்திர நட்சத்திரத்தினுடைய சிம்பிள் வெண்முத்து. அதனால் அவங்களுக்கு அது தனத்தாரையாக வர்றதுனால வெண்முத்துங்கிறத அணிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது யோகமான ஒரு விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மலர் வந்து பார்த்திங்கன்னா அல்லி கொடுத்துருப்பாங்க, அல்லி மலர். அப்போது இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்தும் போது நம்ம அல்லி மலர் வச்சு பூஜிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு தெய்வத்துக்குண்டான பலனை நம்ம முழுசாக அடையிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போது இதில் நம்ம ஒவ்வொரு பாத ரீதியாக அவங்களுடைய குண அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இந்த ஹஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் பற்றி தற்பெருமை பேசுகிறதுல ஒன்றாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் குடும்பத்தை பற்றிய த நபர்களின் ரீதியாக தற்பெருமை பேசுவதில் முதன்மையானவர்கள். ஆனால் உண்மை பேசுவாங்க, பொய் பேச மாட்டாங்க, உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. அது இருக்குது. இன்னும் ஒரு குணம் இருக்குது, நன்றி மறவாத ஒரு குணம் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லை, மற்றவர்கள் மேலே பிரியம் கொண்டவர்களாகவும் மற்றவர்களும் இவர்கள் மேல் பிரியம் கொண்டவராகவும் ஒன்றாம் பாதம் திகழும். இப்போ ரெண்டாம் பாதத்துக்கு என்ன பண்ணா, சின்ன வயசுலேயே தாயாரை இழக்கிற பாக்கியம் ரெண்டாம் பா ரெண்டாம் பாதத்துக்கு உண்டு.
இளம் வயதிலேயே தாயாரை இழக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. நாடகம், நாட்டியம், கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்கிறது உண்டு. திடகாத்திரமான சரீரம், அதாவது இந்த பறந்து விரிந்த மார்பும்ல அந்த மாதிரி அப்படியே பெருங்கூட்டு உடம்பும்பாங்க, அந்த மாதிரி ஒரு தேகம் படைத்தவர்கள். அதே மாதிரி மூணாம் பாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வறுமையான ஒரு வறுமையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க. அதாவது எளிமையாக வறுமையாக பிறந்த வீட்டில் புகுந்த வீட்டில் வந்துட்டு அப்படியே ஒரு சாஃப்டாக வறுமையாக இருக்கிறது. கொஞ்சம் நோயினுடைய தாக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்பு ஏதாவது ஒரு விஷயத்தில் படுத்தி எடுக்கும். அதே மாதிரி அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு வந்து தந்தையினுடைய அன்பு, தந்தை இளம் வயதிலேயே தந்தையை பிரியும் வாய்ப்பு, இளம் வயதிலேயே தந்தையை இழக்கும் வாய்ப்பு, இதெல்லாம் வந்து அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு உண்டு. ஆனால் வியாபார குணங்களும் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட துறைகளும் அவர்களுக்கு எளிமையாகவே வரும். ஏன்னா புதனுடைய வீடல்லவா. அது மட்டுமல்ல, நல்ல வந்து நாலாம் பாதத்துக்கு வந்தால் உயர்ந்த தோற்றமும் எல்லோரிடமும் சரிசமமாக பேசி பழகக்கூடிய பாக்கியமும் தாயார் மேல் ரொம்ப பற்றுதல் உள்ளவர்களாகவும், நாலாம் பாதத்துக்கு பற்றுதல் உள்ளவர்களாகவும் நெட் நற்செயல்கள் கொண்டவர்களாகவும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கக்கூடியவங்க அஸ்த நட்சத்திரத்துக்காரவங்க. எப்பவும் ஹாப்பியாக இருப்பாங்க, இருக்கிறவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, உண்மையான அன்போடு இருப்பாங்க. கொஞ்சம் இந்த தாய் தந்தை ஒன்றா ரெண்டாம் பாதத்துக்கு தாயை பிரிஞ்சு வாழணும், நாலாம் பாதத்துக்கு தந்தையை பிரிஞ்சு வாழணும். அதாவது தாய் தந்தை பிரிவு என்பது இந்த நட்சத்திரத்துக்கு அந்த ஏக்கம்ங்கிறது இருக்கும். இதுதான் அவங்களுடைய குணாதிசயம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதனுடைய புதன் சந்திரன், புதன் வீட்டில் இருக்கிற சந்திரனுடைய நட்சத்திரம் புதன் கண் சந்திரன் காம்பினேஷனுக்கு நீங்கள் இந்த மாதிரி காயத்ரி தேவி, மகாலட்சுமி, வரலட்சுமி, கஜலட்சுமி, எந்த லட்சுமியாக இருந்தாலும் சரி, அந்த தேவி லட்சுமிகளுக்கு ஒரு புளியோதரை செஞ்சு, புதன் சந்திரன் புளியோதரைங்க, புதன் வீட்டில் இருக்கிற சந்திரன், அதனால் புளியோதரை செஞ்சு வெள்ளிக்கிழமை நாளில் அம்பாளுக்கு அப்படி படைச்சி நெய்வேத்தியம் படைச்சி நீங்களும் சாப்பிட்டு வர்றவங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு புளியோதரை சாப்பிட சாப்பிட அந்த புளிப்பு சம்மந்தப்பட்ட தேவை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுதான் நோய் நொடிகளுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். புளிப்பு அதிகமாக சேர்த்துங்க, அது புளியோதரை தானம் கொடுப்பது மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் வேறு ஒரு நட்சத்திரத்தில் சந்திக்கலாம். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.